வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திற்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை வானிலை அமைப்பு இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியை ஒட்டியுள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வடக்கே நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை சற்று கிழக்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது இலங்கைக்கு தெற்கு புறம் நோக்கி நகர்ந்திருக்கிறது நேற்றைக்கு குமரிக்கடலை ஒட்டி நீடித்திருந்தது சற்று கிழக்கு நோக்கி இலங்கையின் தெற்கு பகுதி மன்னார் வளைகுடாவை ஒட்டிய மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியை ஒட்டிய இலங்கையின் தெற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது மேலும் சுமத்ரா மற்றும் இந்தோனேஷியா இடைப்பட்ட பகுதியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அது சுமத்ரா தீவு அருகிலேயே நீடித்துக் கொண்டிருக்கிறது சுமத்ரா தீவு அருகில் என்று சொல்வதை விட சுமத்ரா தீவிற்கும் மலேசியாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் எங்கே வந்து இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு இறங்கியதோ அதே இடத்துல நீடித்துக் கொண்டிருக்கு அந்தமான் பகுதிக்கு வரவில்லை அது தீவிரமும் அடையாது இப்பொழுதைக்கு அடையாது அங்கேயே இருந்து கொண்டு நாம டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் எதிர்பார்த்தோம் அல்லவா டிசம்பர் ஒன்றிலிருந்து எட்டாம் தேதி வரை அந்த மழை கொடுப்பதற்கு ஏற்கனவே கிழக்கிலிருந்து வந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து தமிழ்நாடு வரும் ஓகேயா அது வந்து அடுத்த நிகழ்வு வைத்துக் கொள்ளுங்கள் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம் அடுத்த நிகழ்வு அது அடுத்தபடியாக நம்ம இலங்கைக்கிட்ட இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்து கொள்ளணும் இலங்கைக்கிட்ட இருக்கிறத இலங்கைக்கிட்ட இருக்கிறது நம்ம வந்து முன்பே இப்படியும் நடக்கலாம் என்ற அறிக்கையில் மூன்று நாட்களுக்கு முன்பு போட்டோம் இப்போ அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது அந்த அந்த நிகழ்வு நேற்றைக்கு மன்னார் வளைகுடாவிற்கு தெற்குப்புறமாக குமரி கடற்பகுதியில் நீடித்து கொண்டிருந்த காரணத்தினாலே நேற்றைக்கு திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி தென்காசி மாவட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் பல்வேறு தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் கனமழை பொழிவை கொடுத்தது இன்றைக்கு வானிலை அமைப்பு இலங்கைக்கும் தெற்கு பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கடலோடு இணைந்த காற்று சுழற்சி எப்படி காற்று ஈர்க்கிறதுன்னு பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க சுமத்ரா தீபே இருக்கக்கூடிய நிகழ்ச்சி நிகழ்வை நம்ம கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம் இப்போ கிடையாது அது டிசம்பர் ஒன்றாம் தேதி வரக்கூடியது தான் அது டிசம்பர் ஒன்றாம் இருந்து எட்டாம் தேதி வரை மழை தரக்கூடியது அது இப்போ வராது அங்கே தான் இருக்கும் அது புயலாக உருவாக இன்னும் உலகம் மாதிரி எல்லாம் காட்டப்பட்டுக் கொண்டிருப்பது எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை விட்டுருவாங்க நிறுத்திடுவாங்க அப்படியே அடுத்தது இலங்கை பக்கம் திரும்பிடுவாங்க எல்லாருமே இலங்கை பக்கம் திரும்பிடுவாங்க அதனால அதை நம்ம கவனித்தில் கொள்ள வேண்டாம் அடுத்தபடியே நம்ம இலங்கைகிட்ட இருக்கக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு போரு இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு எப்படி காற்றை ஈர்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு கிழக்கு வடகிழக்கு காற்றை மட்டும்தான் இருக்குது நிலநடுக்கோட்டு காற்றை ஈர்க்கல ஏன் நிலநடுக்கோட்டு காற்று எங்க போனிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஎம் அமைப்பு சுமத்ரா தீவு கிட்ட இருக்க அந்த நிகழ்வு நிகழ்வு எல்லாம் அப்படியே அடுத்த நிகழ்வு இருக்கு இந்தோனேஷியாவோட இந்தோனேஷியா பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வை நோக்கி தான் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்படி ராவி காற்று பயணித்துக் கொண்டிருக்கு அடுத்தடுத்து நிகழ்வை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது தவிர இது ஒரு சாதாரண காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருக்கிற காரணத்தினால இதுக்கு வெப்பநீராவி வல்ல இருந்தாலும் இது சுற்றுப்புற காற்று இருக்கிறது காரணத்தினால மியான்மர் பகுதியில் இருந்து குளிர்காற்று வருகிறது அந்த குளிர்காற்று வடதுருவ குளிர்காற்று மியான்மர் வழியாக கடல இறங்கி ஆந்திர பகுதியிலையும் செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டம் வழியாக நுழைந்து கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டம் வழியாக ஆந்திர கர்நாடக எல்லையோர வழியாக கேரள எல்லையோர வழியாக கேரள வழியாக அப்படி எங்க வருதுன்னா நிகழ்வுக்கு வருது இலங்கைக்கு தெற்கு புறம் என்ன குளிர்காற்று இப்போ அதனால குளிர் பயங்கரமாக இருக்கு நிறைய பேருக்கு உடல்நிலை கூட சளி தொந்தரவுலாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது சென்னை உள்ளிட்ட குளிர்னால மழைப்படி அங்கே இப்ப இலங்கை அருகே எடுத்துக் கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வு சென்னை வழியாக குளிர்காற்றை ஈர்க்கிறது இது சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது சென்னை வழியாக குளிர்காற்று நுடையுது சரி புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக எது நுடையுதுன்னா குளிரோடன் இணைந்த குளிரும் குளிருடன் இணைந்த வெப்பநீராவி கிழக்கு காற்று நுடையுது அப்போ ஓரளவு மழைப்படிவை கொடுக்கும் புதிய விழுப்புரத்திற்கு தெற்கே அதாவது மரக்கானத்துக்கு தெற்கே மழைப்பெடுவை கொடுக்கும் அது நீராவி காற்று நீராவி காற்றுல குளிர்காற்றும் இணைகிறது மழைப்பெடுவை ஏற்படுத்தும் டெல்டாவின் தெற்கு டெல்டாவில் இருந்து அது தென் மாவட்டங்கள் வரைக்கும் முழுமையான முழுமையான கிழக்கு காற்று நுடையது சரி கிழக்கு காற்றுல என்ன இருக்கு கிழக்கு காற்றுல அதிகமான நீராவி இருக்காது ஏன்னா ஏற்கனவே சுமத்ரா தீவிட்ட இருக்கக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை தென்பக்கம் ஈர்த்து வச்சிருக்கு இருந்தாலும் கொஞ்சம் வடக்கு புறம் அதாவது தென்சின கடலோட வடக்கு புறம் இருக்கக்கூடிய தாய்லாந்து வழியாக வரக்கூடிய அந்த காற்று மட்டும்தான் இந்த கிழக்கு காற்று இங்கே வருது அதனால பெரிய அளவிலே நீராவி இருக்காது பெரிய அளவிலே நீராவி இருக்காது இருந்தாலும் மழை பொழிவு இருக்கும் சார் இப்பைக்கு உள்ள செட் இன்னைக்கு உள்ள இப்போ உள்ள செட்டிங்க தான் சொல்லிட்டு இருக்கேன் செட்டிங் இப்போ மழை இப்போ செட்டிங் சொல்லிட்டு இருக்காங்க அதனால மழைப்பொடிவை கொடுக்கும் இது அப்படியே தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் வழியாக டெல்டாவில் நடிக்கிற காத்து எங்க போகும் திருச்சி திண்டுக்கல் அப்படியே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வழியா அப்படியே குமரி சுற்றி கொண்டு தெற்கு பகுதி போகும் அதனால இன்றைய படிவு புதுச்சேரி புதுச்சேரிக்கு தெற்கு விழுப்புரம் விழுப்புரத்திற்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள அனைத்து கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் ஈரோடுக்கு தெற்கே சேலத்திற்கு தெற்கே அப்புறம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டத்துக்கு தெற்கே உள்ள மாவட்டத்துக்கு மட்டும் நல்ல மழை இருக்கும் தெற்கே போக போக மழைப்படிப்பு கூடும் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கும் நிறைய நல்ல மழை இருக்கும் டெல்டாவை விட தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழை இருக்கும் டெல்டாவிலையும் வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டத்தோட பகுதிகள் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதிகள் நல்ல மழைப்படிப்பை பெறும் இன்றைக்கு ஓகேவா சரி இந்த நிகழ்வு தீவிரமடையும் பொழுது கொஞ்சம் அதாவது பரப்பில் அதிகரிக்கும் என்ன என்னாகும் அப்படியே பரப்பில் விரியும் பொழுது தீவிரம் தீவிரமடையும் பொழுது வெப்ப நீராவி சென்னையில் நாளை ஏறும் கொஞ்சம் ஏறும் ஒற்றை குளிர்காற்று மட்டும் ஏறுவது நாளை சென்னையில் வெப்ப நீராவி ஏறும் பொழுது நாளை அதிகாலையில் இருந்து சென்னைக்கு மழை உண்டு இன்றைக்கு எதிர்பார்த்த மழை நாளை சென்னைக்கு மழை உண்டு சென்னையிலேருந்து உள்ளே அப்படியே திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை கிருஷ்ணகிரிக்கெல்லாம் நாளை திங்கக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி மழை கொடுக்கும் திங்கக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி சென்னை உட்பட ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கேரளா கேரள எல்லையோர மாவட்டங்கள் அனைத்து வட உள் மாவட்டங்கள் வடகடலோர மாவட்டங்கள் மழை இருக்கும் தென் மாவட்டங்களுக்கு கனமழை இருக்கும் டெல்டாவிற்கும் கனமழை இருக்கும் இதில் தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழைப்படிவும் உண்டு தென்கோடி மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் அதிகன மழைப்படிவுக்கும் வாய்ப்பு உண்டு சரி இது இலங்கைக்கு தெற்கே தான் நாளைக்கு இருக்கும் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதியும் அங்கே தான் இருக்கும் இப்படியே தான் மழைப்படிவு கொடுத்துட்டு இருக்கும் அளவா சரி இருபத்தி ஆறாம் தேதி என்ன செய்யும் தீவிரமடையும் ஒரு காற்றழுத்த நாளையே காற்றழுத்த தாழ்வு பகுதியும் மழை பெய்ய நாளைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகுது இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ உருவாகுது செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு அது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்ப என்ன செய்யணும் இலங்கைக்கு தெற்கே தான் இருக்கும் மன்னார் வளைகுடாவில் கொஞ்சம் வேணா வந்து இறங்கலாம் அல்லது இலங்கைக்கு தெற்கு பகுதியில் இருக்கலாம் அப்போ வரைக்கும் இந்த நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் நீராவியை எடுக்க தொடங்கும் அதிலேருந்து தான் எடுக்க தொடங்கும் அதுலேருந்து எடுத்ததுன்னா முதல்ல மழை வந்து இலங்கைக்கு தெற்குறதுனால இலங்கைக்கு நிறைய கொடுக்கும் பிக்கப்பாய் பிக்கப்பாய் இலங்கையை தாண்டி வடக்க வரும்பொழுதுதான் மழைப்பிடிப்பு படிப்படியாக கூடும் கொஞ்சம் கொஞ்சமாக கூடும் தமிழ்நாட்டின் கரையை டெல்டாவிற்கு நெருக்கமாக வரக்கூடிய இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது தேதிகளில் வந்து மெல்ல வடக்கு நோக்கி நகர்ந்து இருபத்தொம்பது முப்பதாம் தேதி திருவள்ளூர் சென்னை அருகிலேயே போய் அது அப்படியே செயல் புரியுங்களா புரியுதுங்களா அப்போது ஒரு டிப்ரெஷன் தான் இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தான் தீவிரமடையும் புயல் கிடையாது இப்பொழுதைக்கு ஆக புயல் என்று உலக வானிலை நிறுவ வானிலை ஆய்வாளர்கள் உலக வல்லரசுகள் நான் சொல்றது எல்லாமே உலக வல்லரசுகள் புயலாக உருவாகும் அப்படியே வங்கக்கடலை வடக்கு நோக்கி பயணிக்கும் என்று சொல்வதெல்லாம் நிச்சயமாக மாறி வந்துவிடும் இலங்கை அருகே இருக்கக்கூடியது தாழ்வு பகுதியாக தீவிர தாழ்வு பகுதியாக மண்டலமாக மாறி அப்படியே இலங்கை கடந்து தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வந்து இலங்கை தெற்கே இருக்கும் பொழுதே தென் மாவட்டங்களுக்கெல்லாம் நிறைய மழை பெருவி கொடுக்கும் இது மன்னார் வளைகுடாவுக்குள்ள வந்து அமைஞ்சதுன்னா நிறைய மழை பெருவி கொடுக்கும் அதுக்கும் வாய்ப்பு இருக்கு இப்போ இலங்கைக்கு தெற்கு பகுதியில் இருக்குது கொஞ்சம் கிழக்கு பகுதி நகரமா அல்லது கொஞ்சம் மேற்கு பகுதி நகரமான்னு சொல்லல கண்டிப்பா கொஞ்சம் மேற்கோ கிழக்கோ மேற்கு பகுதிக்கு நகர்ந்தால் தென் மாவட்டங்களுக்கு இன்னும் மழைப்பொழிவு கூடும் மழைப்பொழிவு இருக்கு முப்பதாம் தேதி வரை தமிழ்நாட்டுக்கு மழைப்பொடிவு இருக்கு இருந்தாலும் உடனடியாக கூடும் என்றால் அது மேற்கு நோக்கி நகரணும் நல்ல இந்த நிகழ்வு உதாரணத்துக்கு சொல்றேன் இருந்து அப்படியே கிழக்கு காட்டில் பயங்கரமாக எடுத்துகிட்டு போவோம் குமரி கடலில் இருந்துன்னா பயங்கரமாக எடுத்துகிட்டு வரும் இந்த சிஸ்டம் இலங்கைக்கு தெற்கு புறம் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் குளிர்காற்று சென்னையில் இருக்கிறது இருந்தாலும் தீவிரமடைந்ததும் குளிர்காற்று எடுத்து கொண்டு வரும் அந்த தீவிரமடைந்ததும் நிலநடு கோட்டு காற்று எடுத்துரும் அதாவது சுமத்ரா தீவு இருக்கிற நிகழ்வுக்கு சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய நிலநடு காட்டு வெப்ப நீராவி எடுத்துட்டு போவோம் ஆனால் இலங்கை அருகே தீவிரமடையக்கூடிய நிகழ்வுக்கு இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடு கோட்டு வெப்ப நீராவி தென்னரை கோள வெப்ப எல்லாம் ஈர்த்து கொண்டு வந்து கரையேற்றும் கண்டிப்பாக நிறைய மழைப்படிப்பை தரக்கூடிய நிகழ்வு தான் வரக்கூடிய நாட்களிலே மிக மெல்ல தீவிரமடைந்து இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் நல்ல தீவிரமடைந்து இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி வரை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பிடிவு கொடுக்கும் இதுல இலங்கை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் நிறைய நிறைய மழைப்பிடிவு கொடுக்கும் அதற்கு முன் தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழை இருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கும் இருக்கிறது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் நாளையிலிருந்து கிடைக்கும் ஆகவே உள்ளே உயிர் கொடுக்கும் மழையிலிருந்து மிதமானது முதல் சற்று கனமழை வரை கண்டிப்பாக இருக்கும் என்பதை புரிந்து வானிலை ஆய்வறிக்கூட இணைந்திருந்து மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கு அடுத்த நிகழ்வு டிசம்பர் ஒன்று முதல் எட்டாம் தேதி வரை அது ஒன்று உருவாக்கி ரெண்டு மூணு நாள் நெருங்கும் நாலிலிருந்து எட்டாம் தேதி வரை நிறைய மழை கொடுக்கும் டிசம்பர்ல டிசம்பரில் மேலும் நிகழ்வுகள் இருக்கிறது மேலும் நிகழ்வுகள் இருக்கிறது டிசம்பரில் நம்ம சொல்லியிருக்கிறோம் ஜனவரியிலையும் நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன் இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸ் உடன் நன்றி